ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் வந்து கருணக்கிழங்கு புளிக்குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு கருணக்கிழங்கு வேக வச்சு தோலை உரித்து நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். புளி கொஞ்சம் கரைச்சி அதோட மிளகாத்தூள், தேங்காய், வெங்காயம் போட்டு அரைச்சி மூணையும் கலந்து வச்சுக்கிறோம். அடுத்து எண்ணெய் சட்டியை காய வச்சு அதில் வந்து கடுகு, வெந்தயம், பெருங்காயம் மூணையும் சேர்த்து பொரிய விடணும். அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி மூணையும் நல்லா வதக்கிட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். இந்த நம்ம கலந்து வச்ச மிளகாத்தூளை ஊற்றிக்கிறோம். அதில் வந்து நம்ம கட் பண்ணி இந்த கருணக்கிழங்கை பொடுசு பொடுசாக கட் பண்ணி அதையும் அதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டா புளிக்குழம்பு தயார். அடுத்து வந்து அதில் உள்ள தோல் வந்து துவையல் செய்கிறதுக்கு தேங்காய், அந்த கருணக்கிழங்கு தோல், தேங்காய், கடலப்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறோம். எடுத்துட்டோம்னா சுவையான கருணக்கிழங்கு புளிக்குழம்பு துவையல் தயார்.